மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி உங்கள் விருப்பமெல்லாம் நிறைவேறும். வியாபாரத்தில் உங்களை எதிர்த்து நின்று உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி விலகி போவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸால் இன்றைக்கி உங்களுக்கு லாபம் கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. நீங்கள் எடுக்கிற புது முயற்சியில் ஜெயிப்பீங்க. இத்தனை நாளாக இருந்த தடைகளெல்லாம் விலகி வியாபாரத்தில் அமோகமாக லாபம் எடுப்பீங்க. ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத சில தடைகள் ஏற்படலாம். அடுத்தவங்க உங்களுக்கு இன்றைக்கி இடைஞ்சலாக இருப்பாங்க. அதனால் உங்கள் செயல்கள்லாம் இன்றைக்கி டிலே ஆகலாம். நேற்று வர இருந்த குழப்பம் இன்றைக்கி விலகும். உங்களுக்கு இன்றைக்கி தனவரவு அதிகமாக கிடைக்கும். அதனால் உங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் இன்றைக்கி வாங்கிக்கிடுவீங்க. மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு மனசில் தேவையில்லாத குழப்பம் அதிகமாக இருக்கும். அதனால் உங்கள் காரியத்தில் சில தடங்கள் ஏற்படலாம். பண வரவில் இருந்த தடைகள் விலகும். ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனைக்கு இன்றைக்கி ஒரு வழி கிடைக்கும். அதனால் நீங்கள் சொல்யூஷன் கண்டுபிடிப்பீங்க. வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் விலகும். மதியத்துக்கு மேலே நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி உங்கள் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற நாள். சொசைட்டியில் உங்களோட ஸ்டேட்டஸ் இன்றைக்கி அதிகரிக்கும். விஐபியோட சப்போர்ட் கிடைக்கும் சிலருக்கு. பிஸ்னஸில் இருந்த தடைகளெல்லாம் சரி செஞ்சு ஜெயிச்சு காமிப்பீங்க. தனவரவு எதிர்பாராத விதத்தில் அமையும். உங்களுக்கு இன்றைக்கி சாதகமான நாள். சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க இன்றைக்கி வியாபாரத்தில் புது ஸ்ட்ராட்டஜிஸ் மூலமாக லாபம் அதிகமாக எடுப்பீங்க. எதிர்பார்த்த தன லாபம் வந்து சேரும். டிலேவாக இருந்த வேலையெல்லாம் முடிச்சு காமிப்பீங்க. இன்றைக்கி உங்கள் தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணிக்கிடுவீங்க. கடன் பிரச்சனையெல்லாம் தீரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டாக இருப்பாங்க. கன்னியா ராசி. கன்னியா ராசிக்காரங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு சரியான சமயத்தில் கிடைக்கும். நீங்கள் பிளான் பண்ணபடி உங்கள் வேலையை சரியாக செஞ்சு முடித்து பாராட்டு வாங்குவீங்க. நீங்கள் ஈடுபடுற காரியத்தில் இருந்த தடைகள் எல்லாம் விலகும். இன்றைக்கி எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அதை ஜெயிச்சு காமிப்பீங்க. உங்கள் செயல்கள் இன்றைக்கி புத்துணர்வு பெறும். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு நேற்று வர இருந்த பிரச்சனையெல்லாம் இன்றைக்கி தீரும். உங்கள் முயற்சியில் இன்றைக்கி ஜெயிப்பீங்க. தடைகளை தாண்டி இன்றைக்கி ஜெயிச்சு காமிப்பீங்க. எதிர்பாராத பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து ஜெயிச்சு காமிப்பீங்க. உங்கள் வருமானத்துக்கு புது ஸ்ட்ராட்டஜிஸை வியாபாரத்தில் யூஸ் பண்ணி லாபம் எடுப்பீங்க இன்றைக்கி.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் சில தடைகளை சந்திக்கலாம். இன்றைக்கி உங்கள் எதிர்பார்ப்பு எல்லாம் டிலே ஆகலாம். குடும்பத்தில் சலசலப்பு ஏற்படலாம். அதனால் இன்றைக்கி புது முயற்சிகளை ஒத்தி வைக்கிறது நல்லது. பழைய கடனை அடைக்கிறதுக்கு இன்றைக்கி முயற்சி செய்வீங்க. தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க இழுபறியாக இருந்த விஷயத்தெல்லாம் இன்றைக்கி முடிச்சு வைப்பீங்க. உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் எல்லாம் இன்றைக்கி விலகும். நீங்கள் நினச்ச விஷயத்தை தைரியமாக செயல்பட்டு முடிச்சு காமிப்பீங்க. ஆஃபீஸில் உங்களோட செல்வாக்கு அதிகரிக்கும். பிளான் பண்ணி நீங்கள் சரியாக செயல்பட்டு உங்கள் முயற்சியில் ஜெயிப்பீங்க. உங்களோட ஆரோக்கியம் இன்றைக்கி சீராகும். இன்றைக்கி நீங்கள் ஆக்டிவாக இருப்பீங்க. மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். வீண் செலவு ஏற்படலாம். பழைய பிரச்சனை உங்களுக்கு இன்றைக்கி டிஸ்டர்ப் பண்ணலாம் உங்கள் மைண்டை. அதனால் இன்றைக்கி நீங்கள் மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் யார்கிட்டையும் வீண் விவாதம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் உள்ளவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத சில சங்கடங்கள் ஏற்படலாம். அதனால் நீங்கள் இன்றைக்கி பொறுமையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் செய்கிற செயல்களில் வெற்றி பெறதுக்கு சில முயற்சிகள் எடுக்க வேண்டியது இருக்கும். உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. பெரியவங்க உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் கொடுப்பாங்க. மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு நேற்று வர இருந்த பிரச்சனை இன்றைக்கி சரியாகும். நீங்கள் எடுக்கிற முயற்சியில் லாபம் அடைவீங்க. ஆஃபீஸில் உங்களுக்கு சில தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளித்து ஜெயிச்சு காமிப்பீங்க. பிள்ளைங்க உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட்டாக இருப்பாங்க. லைஃப் பார்ட்னர் உங்களை அனுசரித்து போவாங்க. சமுதாயத்தில் உங்கள் செல்வாக்கு இன்றைக்கி அதிகரிக்கும். உங்களுக்கு இன்றைக்கி சாதகமான நாள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.